வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரியங்காவின் பவர் இதுதான். அதாவது இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி எந்த நிலைமையில் இருக்குது, அகில இந்திய ரீதியில் பிஜேபி எவ்வளோ லக்காக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு கட்டுரை, ரொம்ப முக்கியமான கட்டுரை. அதையும் தாண்டி இந்த மில்கிபூரில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் அது ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக காங்கிரஸ் கட்சி பழைய தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுருச்சா, இந்தியா பிளாக் அப்படிங்கிற ஒன்று இப்போ இருக்கா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்கவுங்க தனியாக பண்ணுறாங்க. அப்படியே ஒரு பொது போராட்டத்தை நாடு முழுவதும் ஏன் இந்தியா கூட்டணி அமைக்கவில்லை? இந்தியா கூட்டணியில் பல பிளவுகள், குறிப்பாக உத்தவ் தாக்கரே, சரத்பவார் அவங்கெல்லாம் தனியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவங்க ஒரு தனி ரூட்டில் போகிறாங்க. அப்போ இந்தியா கூட்டணி இருக்க வேண்டுமா, இல்லை தொடராமல் இருப்பது நல்லதா? காங்கிரஸுக்கு எது நல்லது? டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி ஜெயிச்சா காங்கிரஸுக்கு நல்லதா, பிஜேபி ஜெயிச்சா நல்லதா? பிரியங்கா காந்தியை பற்றி ஒரு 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 சர்வே ஒன்று இந்தியா முழுக்க நடத்தினதில் காங்கிரஸுக்கே பெரிய அதிர்ச்சி. யூபி, பீகார் உள்ளிட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்திக்கு அபரிதமான செல்வாக்கு. அதாவது modi மோடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மோடியை தாண்டி பெண்களுடைய செல்வாக்கு அதிகமாக பிரியங்கா காந்திக்கு இருக்குது. அதற்கு என்ன காரணம்? இல்லை காங்கிரஸ் எல்லாமே இருந்தும் காங்கிரஸ் மெட்டீரியல் ஆக்கலையா? இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி ஒரு கட்டுரை வருது. அது இல்லாமல் இந்த மில்கிப்பூரில் நடக்கக்கூடிய தேர்தல், மில்கிப்பூர் அப்படிங்கிறது நம்ம yogi யோடைய சொந்த தொகுதி. இப்போ அந்த ஆசாத் அவருடைய பார்ட்டியும் நிற்கிறாங்க. ஆசாத் பார்ட்டி நிற்கிறதுனால அங்கே 50% இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய வாக்குகளை அவர் பிரிச்சிருவார். ஆனால் அவங்க தான் டிசைட் பண்ணுறவங்க. இது ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. ஏன்னா பைசாபாத் தொகுதியுடைய எம்எல்ஏ எம்பி அவர் பையன் தான் நிற்கிறார். நமக்கு தெரியும், ஏற்கனவே அயோத்தியில் வந்து எஸ்பியோட கேண்டிடேட் தான் ஜெயித்தாங்க. இது எல்லாத்தையும் வச்சு இந்த கட்டுரை போகுது. அது குறிப்பாக உங்கள் கட்டுரையில் சொல்கிற முக்கியமான விஷயம், இப்போ நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி மக்கள் விரோத விஷயங்கள் பண்ணும்போது காங்கிரஸ் அதை சில இடத்துல கோட்டை விடுது. குறிப்பாக இப்போ பீகாரில் நடந்த அந்த பேப்பர் லீக் விஷயம், தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் நின்று பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் போராடுறார், யார், நேற்று கட்சி ஆரம்பித்த நம்ம பிரசாந்த் கிஷோர் போராடுறார். அப்போ பிரசாந்த் கிஷோர் போராடும்போது அந்த அட்டென்ஷன் கிடைக்காது. rahulgandhi யோ பிரியா தேஜஸ்வி யாதவ் போனால் அந்த அட்டென்ஷன் வேறு. அப்போ ஏன் காங்கிரஸ் அமைதியாக இருக்குது, ஏன் கோட்டை விடுது? இன்னொரு பக்கம் இன்றைக்கி rahulgandhi, priyankagandhi இவங்களுடைய செய்திகள் அதிகமாக வெளியில் வருது. ஏன்னா பிஜேபி அவங்கள அமைதியாக விட்டுருக்கலாம். ஆனால் தொடர்ந்து வந்து பிஜேபி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எதிராக இப்போ எஃப்ஐஆர் போடுறது பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜேபி நிறையா பண்ணுறாங்க. அப்போ அமைதியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை உத்வேகமாக வச்சிருக்கக்கூடியது யாருன்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபி. ஏன்னா மோகன் பகவத் ஒரு கருத்தை சொல்கிறாரு, rahulgandhi எதிர்வினையாற்றுறாரு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி, காங்கிரஸுக்கு என்ன வலுப்பெறும்? இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காங்கிரஸ் தான். இப்போ பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் என்ன வித்தியாசம்? பிஜேபி என்ன பண்ணுனா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற டேட்டா அவங்கக்கிட்ட இருக்குது. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது பிஜேபிக்கு தெரியுது. அதாவது எதிர்கட்சி ஒரு விஷயத்தை சொல்லி பிஜேபியை வழிக்கு கொண்டு வரணும். இப்போ அம்பேத்கர் விஷயத்தில் நல்லா பண்ணாங்க. ஆனால் பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் முதல்ல அந்த ஸ்டாண்ட் எடுக்குது, அதுக்கப்புறம் போய் காங்கிரஸ் மாட்டிக்குது. தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஏன் பிஜேபி அப்படின்னா modi, amitsha, இதையும் தாண்டி பெரிய நெட்வொர்க் இந்திய உளவுத்துறை, அது இல்லாமல் பல இடத்துல அவங்க ஆட்களை வச்சுருக்காங்க. அது இல்லாமல் RSS ஒரு மிஷினரி வச்சுருக்குது, துணை அமைப்புகள்லாம் களத்தில் இறக்கி விட்றாங்க, கட்டுக்கடங்காத பணம், தொழிலதிபர்களுடைய செல்வாக்கு, இப்படி எல்லா வித தேர்தல் ஆணையம், இப்படி எல்லா விதமான அஸ்திரமும் இன்னைக்கு பிஜேபிகிட்ட இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்குது? செலவு பண்ணுற பணம் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. rahulgandhi priyankagandhi ஏதாவது பேசினா அவதூறு வழக்கு போட்டு அலைய விட்றாங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை விலைக்கு வாங்கிடுறாங்க, யாரும் நம்பகமான ஆளே இல்லை. அது இன்னொன்று குறிப்பாக நட்சத்திர பேச்சாளர்கள், அதை தாண்டி சோனியா காந்தி priyankagandhi தாண்டி இது யாரும் இல்லை. இவர்களுக்காக ஒர்க் பண்ணுற RSS மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டை வச்சு டேட்டா வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், மக்கள் மனசு அப்படி தான் இருக்குன்னு ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லி வச்சு காங்கிரஸ் தோக்குது. உதாரணமாக மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல், ஹரியானாவில் நடந்த தேர்தல். இன்னொன்று, இப்போ காங்கிரஸ் வந்து சொன்ன குற்றச்சாட்டு என்ன? எலெக்ஷனில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அதிக ஓட்டு போலாயிருக்கு அப்போ சொன்னாங்க. அதற்கு ஒரு தடவை நடவடிக்கை எடுத்தாங்க. அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை? சரி, இனி வரக்கூடிய காலங்களில் இதை மாற்ற நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க? நீங்கள் சொல்கிற அதே ஓட்டிங் மிஷின் தான் இப்போ டெல்லியிலும் இருக்க போகுது, அதே ஓட்டிங் மிஷின் தான் பீகார்லேயும் இருக்க போகுது. இதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வலுவான தீர்வு என்ன? இதை காங்கிரஸ் விளக்கணும்ல. ஏன்னா நீங்கள் வந்து எலெக்ஷனில் வந்து பிஜேபி இவிஎம் வச்சு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இவிஎம் வச்சு ஜெயிக்கிறாங்கன்னா அப்புறம் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு என்ன ஆகிடும்? எப்படி இருந்தாலும் பிஜேபி தான் போய் ஜெயிக்கும், இவிஎம் வச்சுருக்காங்க. இது வந்து சரியான அணுகுமுறையாக? அதற்கு நம்ம என்ன எதிர்வினை ஆற்றிட்டு இருக்கோம்? அபிஷேக் சிங் உச்சநீதிமன்றத்துக்கு போனார், அதுக்கப்புறம் அப்டேட் என்ன? இல்லை இந்த தேர்தல் ஆணையத்தின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையர்கள் நியாயமாக நடந்து கொள்வதில்லை, இது இப்படியே போச்சுன்னா என்ன எலெக்ஷன் வைக்கணுமா வேணாமாங்கிற கேள்வி ஆகுது, ஜனநாயகத்தின் மேலே மக்கள் நம்பிக்கை இழந்துருவார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெகுஜன மக்களும் இந்த இவிஎம் பற்றிய ஒரு விஷயத்தை வந்து மக்கள் எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த மாதிரி பண்ணலாம்? இப்போ இவிஎம்மில் எல்லா மிஷின்லேயும் ஃப்ராடு பண்ண முடியாதுங்க, ஒரு சில மிஷினில் தான் பண்ண முடியும். பிஜேபி என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கே அவங்க தோக்குறாங்களோ அங்கங்கெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க.
அவங்க ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் மக்களே அனைவரும் வாக்களிக்க வாங்க. பிஜேபிக்கு எதிராக, ஒரு சர்வாதிகாரத்துக்கு எதிராக எல்லாரும் வாக்களிக்கணும். அதையும் தாண்டி எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க மாற்றிடுவாங்கன்னு நம்ம சொன்னோமோ அதுக்காக ஓடி வந்து வாக்களிச்சிங்கல்ல, ஓரளவு காங்கிரஸ் வந்திருக்குல்ல. அப்போ இன்னும் நீங்கள் பிஜேபிக்கு எதிராக ஃபோர்ஸை தயார் பண்ணணும். இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில், பிஜேபி ஆட்சியில் நாடு ரொம்ப நாசமாக போயிடுச்சு. விவசாயிகளிலிருந்து யாரும் நிம்மதியாக இல்லை, ஒரு 5 பணக்காரர்கள் மட்டும் சம்பாதிக்கணும். இது ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக மாற்றணுங்க. மக்கள் இயக்கமாக மாற்றுறதுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். எப்படி வந்து ஷீலா தீட்சித் அவங்க இருக்கும்போது என்னது என்னமோ சொல்லுவார், சோர் ஹைமாக எல்லாரும் திருடர்கள். கெஜ்ரிவால் சொன்ன வார்த்தை, எல்லாரும் திருடர்கள். சோனியா காந்தி, மன்மோகன் சிங் காந்தி, நம்ம இவர் நம்ம ராஜா 2G இருந்த பேட் அப்படி சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தார், ஆட்சி மாற்றம் பண்ணார். அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய இயக்கத்தை காங்கிரஸ் தொடங்க வேண்டும். எப்படி பாரத் ஜோடோ இயக்கத்தில் ஒரு எழுச்சி ஏற்பட்டு காங்கிரஸ் டெவலப் ஆச்சோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டும். அதற்கு ஒரு நல்ல விஷயமாக அண்மையில் நடந்த இந்தியா முழுக்க நடந்த ஒரு சர்வே, யூபியில் அவங்க சொல்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக, யூபியில் 64% பெண்கள் பிரியங்கா காந்தியை விரும்புகிறாங்க. அதே மாதிரி இவர் நம்ம பீகாரில் இருக்கக்கூடிய பெண்களிடம் பிரியங்கா காந்திக்கு ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்குது. இது வந்து காங்கிரஸ் உண்மையிலே நல்ல விஷயம் தான். ஏன்னா யூபியில் 64%, ஏன்னா இப்போ களைச்சி போட்டு ஆடுறேன்னு நிறையா வேலைலாம் பண்ணுறாங்க, நல்ல முடிவு தான். ஏன்னா பிராமின் கட்சியாக இருந்த காங்கிரஸ் அதை விட்டு இப்போ வெளியில் வர வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அதனால தான் எல்லாத்தையும் களைச்சி போட்டு ஏகப்பட்ட வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒன்று வேணால், இப்போ மில்கிப்பூரில் என்ன நடக்குது? இது நாள் வரை யூபியே எங்கள் கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தார் yogi. இப்போ தான் இடைத்தேர்தல் வச்சிங்களே, அதோடு சேர்த்து மில்கிப்பூருக்கும் வைக்க வேண்டியதானே? எதுக்கு அதுக்கு மட்டும் ஒரு தனியாக ஒரு தேர்தல்? அவதேஷ் பிரசாத் அவர் தான் அயோத்தியோட எம்பி, அவங்க பையன் தான் நிற்கிறார் அஜித் பிரசாத். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்பியில் அவர் நிற்கிறாரு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒருத்தர் நிற்கிறாரு. இது என்ன சிக்கல் ஆச்சுன்னா, ஆசாத் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, அவரும் ஒரு கேண்டிடேட் போட்டார். நல்ல வேளை மாயாவதி கேண்டிடேட் போடல. இப்போ நிலவரம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின வாக்குகள் தீர்மானிக்கும். ஆனால் ஆசாத் போடுறதுனால அந்த வாக்குகள் அவர் எடுத்துட்டாருன்னா, ஆமாம் இது நம்ம எஸ்பிக்கு பிரச்சனை வந்துடும், சமாஜ்வாதிக்கு. இப்போ இந்த மாதிரி என்னென்னா ஜனநாயக சக்திகள் ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிறாங்க. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளே பிளவுபட்டு கண்டிக்கிறோம். அதனால பிஜேபிக்கு லாபம். ஏன்னா அவங்க ஒரே விஷயம் இந்துத்துவா. அது இல்லாமல் எங்கெங்கெல்லாம் அவங்க அவுட் ஆகிருக்காங்களோ அங்கெல்லாம் மாநில கட்சியை பிடிச்சிட வேண்டியது, மாநில கட்சியை பிடிச்ச வேண்டியது, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எலெக்ஷனை வைக்க வேண்டியது, தேர்தலில் இவங்க என்ன நடக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி இலவசங்களை அறிவித்து ஜெயிச்சிட வேண்டியது. இதுதான் பிஜேபியுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போடணும் அப்படின்னா இந்தியா கூட்டணி மறுபடியும் இருக்கணுமானா ஒரு மாரல் சப்போர்ட். ஆனால் அந்த மாரல் சப்போர்ட்டு இல்லாட்டினா கூட பரவாயில்லைங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பீகாரில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் மாயா இவங்க நம்ம மம்தாவோ இல்லை ஃபரூக் அப்துல்லாவோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய யாரோ, இவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணால் மக்களே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி இந்தியா கூட்டணி ஒன்றும் இல்லை. இப்போ டெல்லியில் என்ன கதை, நீங்கள் என்ன சும்மா வந்து நாங்களாம் ஒன்றா இருக்கோம்னு மேட்ச் பண்ணாலும் இது நிற்காது. காங்கிரஸ் ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாமே ஓட்டு அரசியலுங்க. அந்த கட்டுரையில் சொல்கிறது தான் நம்மளுடைய கருத்தும். இன்றைக்கி காங்கிரஸ் 100 சீட் வந்துருச்சு. இப்போ என்ன அவசரம் இந்தியா கூட்டணிக்கு? ஏன்னா உத்தவ் தாக்கரேக்கு அவருடைய எம்பிக்களை எம்எல்ஏக்களை காப்பாற்றிக்கணும், எம்பிக்களை காப்பாற்றிக்கணும், அந்த பயம். அவர் பிஜேபியோட ஓரளவுக்கு சமரசம் தான் ஆவார். அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக தான் ஆவார். யார் நினச்சாலும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி சரத்பவாருக்கு 1008 பிரச்சனை. உமர் அப்துல்லா ஏதாவது ஒரு முண்டி அடித்தாருன்னா அவர் இப்போ அங்கே வந்து ஒரு இது எப்படி சொல்கிறது, ஒரு வார்டன் மாதிரி தான் இருக்கார். அவருக்கு ஒரு பதவியுமே இல்லை. அவர் பதவி இல்லை, ஆனால் அவர் இருக்கார். பிஜேபி நம்பி தான் அவர் இருக்கணும். எதிர்த்தாங்கன்னா கவர்மெண்ட் பண்ண முடியாது. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலோ அதே கதை தான். ஹேமந்த் சோரன் அவர் ஸ்டேட்டில் மட்டும் அவர் பண்ணிகிட்டு இருப்பார், மற்ற ஸ்டேட்டில் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி பல விஷயங்களை காங்கிரஸ் யோசிக்க வேண்டியதாகுது. ஆனால் காங்கிரஸ்க்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் இருக்குது. என்னங்க காங்கிரஸ் இருக்குது, போன தேர்தலில் வந்து முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாங்களே அப்படின்னா காங்கிரஸ் எப்போ இல்லாமல் போகும்? இருக்கும். போன தேர்தலில் கொஞ்சம் யோசனை பாருங்கள், 40 சீட்லேருந்து 30 சீட் வந்திருந்தா இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை என்ன? இந்த அளவுக்கு சவுண்டு வருமா? இந்த அளவுக்கு சவுண்டு விட்டு rahulgandhi பேசுறதுக்கு காரணம் என்ன? காங்கிரஸ் இன்னைக்கு வலிமையாக இருக்குது. இந்த வலிமை அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய தேர்தல் என்ன ஆகும்? என்றைக்குமே வரலாறு வரலாறு வரலாறுன்னு சொல்கிறோம். நீங்கள் 10 வருஷம் மன்மோகன் சிங் ஆச்சு, நல்லா ஆச்சு தான் கொடுத்தீங்க. அடுத்து வர முடிஞ்சதா? 2029 பல மாற்றங்கள் நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த ஒரு விஷயமே priyankagandhiக்கு ஆதரவு இருக்குங்கிற விஷயமே இன்றைக்கி வந்து காங்கிரஸ்க்கு ஒரு உத்தியோகம். அதையும் தாண்டி என்னைக்கு யூபியில் வந்து இடைத்தேர்தலையே தள்ளி வச்சு modi வைக்கிறாங்களோ அப்போ ஒரு உதறல் வந்துருச்சு. யூபிங்கிறது பெரிய ஸ்டேட்டு. ஏற்கனவே 10 ஆண்டு காலம் yogi ஆண்டுட்டார், modi ஒரு 10 ஆண்டு காலம் ஆண்டுட்டார். இந்த அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை எங்கே இருக்கும்? இப்போ கும்பமேளாவில் என்னாச்சு? பெருசாக கும்பமேளா கொண்டாட போகிறோம், 2000 கோடி செலவு பண்ணி 20,000 கோடி கொண்டு வரேன்னாங்களே, என்ன கதை? அங்கே சிலிண்டர்லாம் வெடித்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி இப்போ என்னடான்னா நம்ம இவர் பிரதமருடைய மருமகன் வந்து பாட்டு பாடுறார். என்னங்க பிரதமருக்கு தான் குடும்பம் இல்லையேன்னா, குடும்பம் இல்லை, பிரதமருக்கு 6 பேர் மொத்தம். அவருக்கு ஒரு தங்கச்சி, 4 தம்பிங்களாம். அந்த ஒரு தம்பியுடைய பையன்தான் அவரான். அவர் வந்து இப்போவே தபேலெல்லாம் வாசிச்சு பாடுறாரு. சொல்ல முடியாது, அடுத்து modiக்கு வாரிசு உருவானாலும் உருவாகலாம். ஏன்னா இவர் தான் வாரிசு போலக்குது, இப்போயே லைம் லைட்டுக்கு வராரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்டுரையை முடிக்கும் போது ஒரு விஷயம்தான், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்பிக்கை இழக்காமல் இருப்பதற்கு இந்தியாவில் பிஜேபியில் தலைவர்கள் பற்றாக்குறை, modi அவருடைய இமேஜும் போயிட்டு இருக்குது. இங்கே அப்படி இல்லை, rahulgandhi, priyankagandhi தலைவர்கள் இருக்காங்க, இளம் தலைவர்கள் இருக்காங்க. காங்கிரஸ் உத்வேகமாக இருக்கிறது. சில தவறுகள் காங்கிரஸ் பண்ணுது இல்லைங்கிற. ஏன்னா அரசியலை அணுகும்போது modi ஒரு மாதிரி அணுகிறாரு, பிஜேபி ஒரு மாதிரி அணுகுது. இங்கே அப்படி இல்லை. காங்கிரஸில் 1000 பிரச்சனை. மாநில தலைவரை வச்சு பண்ணலாமா, இல்லை மாநில தலைவரை வச்சுட்டு பண்ணாலும் தோக்குறோம், வைக்காமல் பண்ணாலும் தோக்குறோம். யார்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கறது? நம்ம ஹரியானாவில் குமாரி சஜ்ஜாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹோடாவுக்கும் சண்டை. யார்கிட்ட தான் கொடுக்கறது? ஹோடாட்ட கொடுத்தோம், பட்டியலின வாக்குகள் உழலை. ஒருவேளை நம்ம சைஜாட்டை கொடுத்துருந்து இவங்க நம்ம ஜாட்டு உழுலைன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம்? rahulgandhi தப்பு பண்ணிட்டாருமோ. பிஜேபி ஒரு விஷயம்தான், ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய ஓபிசியை ஒன்றிணைக்கிறாங்க. ராகுல் நல்ல பாயிண்ட்டை பிடிச்சார், எல்லா ஓபிசியும் ஒன்று தான்பா, இவங்க மொத்தமே 2% இருந்துட்டு நம்மளை ஆட்டி படைக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்திய மக்கள் அதை யோசிக்கிறாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அந்த கட்டுரை அப்படி தான் முடிக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள் காங்கிரஸ் ஏற்றம் பெறும். நமக்கு தெரிஞ்சு பீகாரே ஒரு பெரிய டஃப் கொடுக்கும். மற்ற ஸ்டேட் மாதிரி பீகார் இல்லைங்கிறது இங்கே நம்ம சொல்லிடணும். எப்படி வந்து ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரனுக்கு எதிராக ஒரு முகத்தை கொண்டு வர முடியல, இங்கேயும் அதே தான். பீகாரில் அவர்களால் நிதிஷ்குமாரை தாண்டி ஒரு முகத்தை, அவங்க கட்சியில் ஆள் இல்லை. அதனால் பீகார் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் தான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.